S S B போக போகிறீங்களா? You must appear for S S B very soon, as soon as you get the first chance. இதற்கான பயிற்சி Coimbatore டிஃபென்ஸ் அகாடமி கொடுக்குறாங்க. இதோட பயிற்சியோட மொத்தமே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தாங்க. எஸ்எஸ்பி கிளியர் பண்ணோன்னா டிஃபென்ஸ் அகாடமி கோயம்புத்தூர் வந்து கர்னல் ஜெயவேல் கொடுத்துட்ருக்காரு. அவரோட ட்ரைனிங் எடுத்துக்கங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ட்ரைனிங், அதாவது ஒரு மாதம் டெய்லி எவ்ரி ஆல்டர்னேட் டே உங்கள் கிளாஸ் இருக்கும். ஒன் டு ஒன் கிளாஸ் இருக்கும். ஜிடிஓ ட்ரைனிங் வெளியே, அதுக்கான கம்ப்ளீட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அதுலேயும் செஞ்சு காட்டுவாங்க. You will have more than two hundred plus questions for interview alone to prepare. ரெண்டு மார்க் இன்டர்வியூ இருக்கும். Complete psychological test assessment plus your G T O task. இவ்வளோ தாங்க. All the best. God bless you.